வாங்க, இன்னைக்கு ஒரு sweet recipe தாங்க. அதுவும் suyam சுழியம் இந்த மாதிரி இதுக்கு நிறைய பேர் இருக்குங்க. ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் உளுந்து, அரை டம்ளர் வந்து பச்சரிசி, இதை வந்து 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பை நம்ம குக்கரில் சேர்த்திட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க. அதுக்கப்புறமா உளுந்து அந்த பச்சரிசி ரெண்டையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியாகவும் இருக்கணுங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். அதுக்கப்புறமா ஸ்வீட்னஸ்க்கு நான் இன்னைக்கு ஒரு 150 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். 200 கிராம் பருப்புக்கு 150 கிராம் வெல்லம் போதுமான அளவுங்க. வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்திக்கலாம். வெல்லத்தை நல்லா வந்து இந்த மாதிரி காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பருப்பு இருக்குங்க பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பருப்பை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மாவு பருப்பு எல்லாமே ரெடியாக இருக்குங்களா. நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்திட்டு நல்லா வந்து நெய்யிலே வறுத்து விடுங்க. நம்ம மசிச்சு வச்ச பருப்பு, நம்ம காய்ச்சி வச்ச வெல்லம், அதுக்கப்புறமா ஒரு பிஞ்சு வந்து ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொல கொலன்னு இருக்குங்களா, நல்லா கெட்டியாக வந்து நீ நல்லா கை விடாமல் கிண்டி விடுங்க. அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக பாலாக நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா அந்த மாவோட நல்லா உள்ளே டிப் பண்ணி நல்லா எண்ணெய் சூடாக இருக்கிறப்ப போட்டு எடுங்க. நமக்கு suyam ரெடிங்க. நம்ம கொஞ்சம் குழிவாக இருக்க பாத்திரமா எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அடியில் நல்லா ஒட்டாமல் வருங்க. நல்லா மாவு பிரியாமல் வருதுங்களா, அதனால் மாவு நல்லா கெட்டியமாக எடுக்கணும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போடுங்க. நல்லா கோல்டன் கலராக வரப்போ நம்ம எடுத்துடலாங்க. ஏன்னா நல்லா மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.